ஒரு சிறு மளிகை கடையின் முன்பு வைக்கப்பட்டிருந்த வாக்கு பெட்டி என் கவனத்தை ஈர்த்தது சில்லறை வியாபாரத்தில் அந்நிய பன்னாட்டு நிறுவனங்கள் நேரடியாக நுழைவதற்கு அனுமதி அளிக்க கூடாது என்ற கோரிக்கையுடன் அதற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டி ஒரு பெண்கள் பத்திரிகை வைத்திருந்த வாக்கு பெட்டி அது நம் குடும்பத்தில் ஒருவராக இருப்பவரின் வியாபாரத்தை முடக்குவதா என்பது போன்ற வாசகங்களுடன் வாக்கு பெட்டிக்கு அருகிலிருந்த பேனர்கள் என் கவனத்தை ஈர்த்தது அருகிலிருந்த என் மகள் சிரித்தவாறு ஒரு கடை வச்சிருக்கிறவர் எப்படி நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி ஆக முடியும் காசு கொடுத்து பொருளை வாங்குறோம் அவ்வளவுதானே என்றாள் அவள் கையை அழுத்தியவாறு சொன்னேன் உனக்கு புரியாதுமா அவள் சிறுமி ஊர் விட்டு ஊர் மாறும் வேலையுடைய என் கணவருடன் நிரந்தரமாக ஓர் இரண்டு வருடத்திற்கு மேல் ஒரு ஊரிலும் இருந்ததில்லை ஆகையால் அவளுக்கு அந்த வாசகத்தின் மகத்துவம் புரியவில்லை என நினைத்து கொண்டேன் நான் கடையிலேயே ஒரு வாக்குச்சீட்டை வாங்கி வாக்கிலக்கியில் என் மனம் கணபதி மாமாவை நினைத்து கொண்டது முகமெல்லாம் சிரிப்பாக எப்போது பார்த்தாலும் என்ன பாப்பா என்று அன்போடு அரவணைக்கின்ற எப்போது கடைப்பக்கம் போனாலும் கை நிறைய ஆரஞ்சு மிட்டாய் தருகின்ற அந்த முகம் எங்கள் குடும்பத்தோடு மட்டுமல்லாமல் ஊரில் எல்லோரிடமும் வைத்திருந்த நல்லுறவு என ஒவ்வொன்றாக நினைவு வந்தது அவர் கதையை பாதியிலிருந்து மட்டுமே நான் அறிவேன் என் பாட்டி சித்தி பாட்டி மாமா அப்பா என உறவுகள் சொல்லி கேட்டதே நிறைய முதன் முதலில் மாமா எங்கள் வீட்டுக்கு வந்ததை ஒரு ஆச்சரியம் போல சொல்வாள் பாட்டி ஒரு நாள் வாசல்ல ஒரு நடுவயசு மனுஷரும் சின்ன பையனும் நின்னா ஊருக்கு புதுசுன்னு பார்த்த உடனேயே பளிச்சுன்னு தெரிஞ்சது உள்ள வரலாமான்னு யோஜனை பண்ணிட்டு நின்னார் பாவம் உன் தாத்தாவை பார்த்துட்டு வாங்க உள்ளன்னு சொன்னதும் அப்படியே ஒரு ஆச்சரியம் அவர் முகத்துல வெளியூர்லேருந்து பொழைக்க வந்திருக்கோம் சின்னதாக ஒரு மளிகை கடை வைக்கலாம்னு நீங்க பெரியவங்க ஆதரிக்கணும்னு கேட்டுண்டார் தாத்தா உடனே சரின்ட்டார் பக்கத்தில் இருந்த பையனை பார்த்து உன் பேர் என்ன என்று கேட்டார் கணபதினு கணீர் என்று வந்தது பதில் படிக்கிறியா என்று கேட்டார் அந்த கேள்விக்கு பதில் வரவில்லையா காரணம் கொஞ்சம் நெருடலானது கணபதி மாமாவின் கால் விரல்கள் வித்தியாசமாக இருக்கும் பல காலில் இரண்டு விரல்கள் இருக்காது கூட படிக்கும் பையன்களின் கேலிக்கு பயந்து பள்ளிக்கூடம் போவதை நிறுத்தி விட்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும் தாத்தா உடனே அறிவுரை கூறியதோடு இல்லாமல் அப்போது சின்ன பையனாக இருந்த மாமாவை அழைத்து வெங்கி நாளைக்கு இந்த பையனையும் உன்னோட அழைச்சிட்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துடு செல்லதுறை வாத்தியார்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லு என்று சொல்லி இருக்கிறார் பூஜை அறையிலிருந்து பழங்களை எடுத்து கணபதி மாமாவிடம் இரு கரங்களிலும் கொடுத்திருக்கிறார் பாட்டி முகத்தில் சிரிப்பை பார்க்கணுமே பொன்னாட்டம் வாங்கினது குழந்தை என்று சொன்னார் அப்போது துவங்கியது கடையிலும் அப்பாவுக்கு உதவியாக இருந்தாராம் கணபதி மாமா சிட்டைப்படி மளிகை பொருட்களை அவரவர் வீட்டுக்கு கொண்டு சேர்ப்பது சின்ன பற்று வரவு புத்தகத்தில் கையெழுத்து வாங்க வருவது என எல்லா வேலைகளும் செய்வார் அதனால் கிட்டத்தட்ட எல்லா வீடுகளிலும் அவருக்கு பழக்கமும் ஏற்பட்டது குறிப்பாக எங்கள் இல்லத்தில் ஒரு மகன் போலவே ஆனார் வெங்கி மாமாவுக்கு கனா என் அப்பாவுக்கு சித்தப்பாவுக்கு அண்ணன் என் தாத்தாவுக்கு கணபதி என் சின்னத்தா தாத்தாவின் தம்பி மட்டும் மிக நெருக்கமாக பிள்ளைவாள் என்பார் அது என்னமோ மாமாவின் மேல் அலாதி பாசம் அவருக்கு வயதுக்கு மேறிய தோழமை இருவரின் நடுவேயும் இருவருக்கும் பயணம் செய்வதில் அடக்க மாட்டாத ஆசை ஏதாவது குடும்ப விசேஷங்கள் திருவிழாவுக்காக கணபதி மாமா வெளியூர் செல்ல வேண்டி வந்தால் சின்ன தாத்தாவும் புறப்பட்டு விடுவார் இருவரும் ஏதாவது ஒரு புள்ளியில் சந்தித்து அருகில் இருக்கும் எல்லா ஊர்களையும் பார்த்துவிட்டு திரும்புவது வழக்கம் போலவே கணபதி மாமாவும் செய்வார் அதனால் இருவரில் ஒருவர் வெளியூர் சென்றுவிட்டு ஊர் திரும்ப தாமதமானாலும் பரஸ்பரம் விசாரித்துக்கொண்டு அமைதி காப்பது இருவர் வீட்டு வழக்கமும் கணபதி மாமா தன் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் படிப்பை பள்ளி இறுதியோடு நிறுத்தி கொண்டார் உடனே திருமணமும் ஆயிற்று நிறைய குழந்தைகள் கணபதி மாமாவுக்கு கணபதி மாமாவை போலவே அவர் மனைவி மீனாட்சி அக்காவும் கலகல என்று இருப்பார் இருக்கும் இடமே திருவிழா போல இருக்கும் ஊரில் யார் வீட்டுக்கு யார் வந்தாலும் கணபதி மாமாவுக்கு தெரிந்துவிடும் கடைக்கு வருவர்களிடம் காசு வாங்கினோம் பொருளை கொடுத்தோம் என்று இருப்பது அவரால் முடியவே முடியாது எப்போதுமே யார் அக்காவா என்ன சேமியா வேணுமா தாரேன் பாயாசம் வைக்கிறதுக்கா இல்லை உப்புமாவா பாயசமா அப்போ சீனி வேணும்ல இருக்கா டேய் அந்த சேமியா வேடு ஆமாக்கா என்ன விசேஷமா ஆறு வந்திருக்காக நாத்தனாரா அதான் பாயசமா என்ன சும்மாதான் ஊர் பார்க்கவா இல்லை வேறு ஏதாவது விசேஷமா ஏதாச்சும் உண்டா என்ன பொண்ணு கேட்க வந்திருக்காங்களா என்ன மெல்ல சொல்கிறீங்க சட்டை புட்டுன்னு பண்ணிடலாம்ல வயசும் ஆச்சு இல்லை பாப்பாவுக்கு மாமா என்ன சொல்றாரு என்று கோர்வையாக விசாரிப்பார் அன்று சாயங்காலமோ மறுநாளோ கடைக்கு வந்த அக்காவின் வீட்டுக்காரரை பார்க்க நேர்ந்தால் வாசகலமாக வாங்க மாமா என்ன கடைப்பக்கமே ரொம்ப நாளாக காணும் என்று துவங்கி ஒரு சுற்று பேசிவிட்டு ஆமா என்ன எப்ப பாப்பாவுக்கு கல்யாணத்துக்கு சமையல் சாமான் சிட்ட தரப்போறீங்க என்னமோ உறவு மரம் வந்திருக்காக போல என்று விஷயத்துக்கு வருவார் மாப்பிள்ளை பிடித்தமில்லை என்றால் தலையிட மாட்டார் மாறாக பண விஷயத்துக்காக துவங்குகிறது என்றால் கிடுகிடுவென உதவியில் இறங்குவார் நீங்கள் கவலைப்படாதீங்க நகனட்டுக்கு துணிமணிக்கெல்லாம் எவ்வளவு தேவைப்படுது மண்டப செலவு பத்தி பிரச்சனை இல்லை அங்கியர் கண்ணியில் சொல்லிடலாம் சமையல் பாத்திரத்திலிருந்து கூட்டி பெருக்கிற ஆள் வரைக்கும் இருக்கு பார்த்துக்கறலாம் நம்ம உர தான் மண்டபம் வச்சிருக்கிறவரு நான் சொன்னா சரிம்பார் சமையலுக்கு ஆளை மட்டும் பாருங்க சாமா செட்டு அத்தனையும் மஞ்சள் பொடியிலிருந்து வெத்தலை பாக்கு வரைக்கும் நான் கொண்டாந்து போடுறேன் பொறவும் மொலமா கொடுங்க இப்ப என்ன வேற என்ன செலவு என்று அலச ஆரம்பிப்பார் செட்டியார் கடையில் தவணை முறை கடனுக்கு ஏற்பாடு செய்ததிலிருந்து எல்லாவற்றிற்கும் உதவிக்கு நிற்பார் கண்டிப்பா ஏதேனும் ஒரு சிறிய செலவேனும் தன் பொறுப்பில் ஏற்பார் அநேகமாக அது பூவாக தான் இருக்கும் கல்யாணத்திற்கு வேண்டிய பூச்சரம் மாலைகள் உதிரிப்பூ எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய செலவில் வாங்கி தருவார் திருமணம் முடித்து மணமக்கள் வண்டி ஏற்றி அனுப்புவது வரை அந்த வீட்டு மனுஷனாக உடன் இருப்பார் அவர் ஒருமுறை முறை பாட்டி சொன்னால் என்று ஹார்டிக்ஸ் பாட்டில் வாங்க போனது நன்றாக எனக்கு நினைவிருக்கிறது சொன்னதும் உடனே எடுத்து கொடுக்கவில்லை அவர் என்னிடம் என்ன பாப்பா வந்திருக்கீங்க அண்ணா இல்லையா வள்ளி எங்க போனா அண்ணா மாமா வீட்டுக்கு போயிருக்கார் வள்ளி மார்க்கெட்டுக்கு என்று நான் சொன்னேன் அதானா சரி இந்தாங்க ஆரஞ்சு மிட்டாயி எப்போ தானே ஹார்லிக்ஸ் வாங்குறது நம்ம வீட்டில் ஆமாம் ஆராச்சும் விருந்து வந்திருக்காங்களா என்று அவர் கேட்டார் இல்லை இல்லை பக்கத்தாத்து சுந்தரம் மாமா இல்லை அவர் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காக தாத்தா பார்க்க போகிறா அங்கே கொடுத்து விட தான் அப்படியா சரி நீங்கள் போய் பாட்டிக்கிட்ட நான் கொண்டாடுறேன்னு சொல்லுங்கள் போங்க நேராக வீட்டுக்கு வந்து என்ன ஏது என்று விசாரிப்பதோடு நிற்க மாட்டார் சுந்தரம் மாமாவின் வீட்டுக்கு போய் என்ன உதவி வேண்டும் என்று கேட்டு செய்வதோடு மாமா ஆஸ்பத்திரியிலிருந்து வீடு திரும்பும் வரை எப்போது டவுன் பக்கம் போனாலும் தன் சைக்கிளில் அவர் வீட்டிலிருந்து சாப்பாடு மற்ற சாமான்கள் எடுத்து போய் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் கொடுப்பார் தன் கல்யாணமும் அவரால் தான் நடந்தது என்பாள் அம்மா எங்கே பிள்ளைக்கு கல்யாணமானால் மருமகள் வந்து பிரித்து விடுவாளோ என்ற காரணமற்ற பயணத்த பயத்தினால் அப்பாவின் கல்யாணத்தை ஏதேனும் சாக்கு சொல்லி தள்ளி போட்டு கொண்டே போனாலாம் பாட்டி பெண் பார்க்கும் வரை வந்தால் கூட ஏதாவது காரணம் கண்டுபிடித்து வேண்டாம் என்று சொல்லிவிடுவாளாம் தாத்தா எவ்வளவு சொல்லியும் பாட்டிக்கு உரைக்கவில்லை அப்பா தன் அம்மாவுக்கு அடங்கிய பிள்ளை ராமநாதபுரத்தில் அம்மாவை பெண் பார்த்து வந்ததும் வழக்கம் போல பாட்டி காரணம் தேட ஆரம்பிக்க அப்போது சாமான் கொண்டு வந்து கொடுக்க வந்த கணபதி மாமா என்னங்கப்பா பொண்ணு பார்க்க போனீங்கல்ல நல்ல விஷயந்தானே என்று தாத்தாவிடம் ஆரம்பித்தாராம் இல்லடா கணபதி பொண்ணு கொஞ்சம் குள்ளமாட்டமா இருக்கு பாட்டி சொன்னால் அதனால என்ன ரவியும் உயரம் கம்மி தான் சரியாக இருக்கும்ல என்று சொல்ல பாட்டி பதில் பேசாமல் இருக்க இந்த பாருங்கம்மா ரவி வயசுல எனக்கு கலா சடங்காயிருச்சு இன்னும் கல்யாணம் முடிக்காம இருந்தீங்கன்னா அது பிள்ளைங்க வளர்ந்து நிம்மந்த வயசு வேணாமா இன்னும் சின்ன பிள்ளையா உங்களுக்கு பேரம்பேத்தி வேணுங்கிற ஆசை இருக்குதா இல்லையா என்ன மாதிரி சின்னவங்க உங்ககிட்ட சரி தப்புன்னு எடுத்துச்சோன்னால் நல்லாவா இருக்கும் ஏன்பா ரவி ரவிக்கு பொண்ணு பிடிச்சிருக்குல்ல அப்போ ஆக வேணுங்கிறத பார்க்கலாம்ல அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க நீங்கள் ஒன்று பண்ணுங்க போய் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு ஒரு தந்தி கொடுத்துடுங்க இப்போமே நிச்சயம் பண்ணாதான் சரி வரும் இல்லைனா மார்கழி வந்துடும் வர ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள்னு பார்த்த ஞாபகம் அதை சரி பாருங்கள் சரியாக இருந்துச்சுன்னா அன்னைக்கே நிச்சயம் பண்ணிடலாம் ஒரு வரி சேருங்க நாம் போய் அங்கேயர் கண்ணியில் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் அங்கேயே வச்சிடலாம் நிச்சயம் ஏன்னா என்று அடுக்க அப்பா சின்னதாக தலையசைக்க பாட்டியின் மௌனத்தை சம்மதமாக எடுத்துக்கொண்டு தாத்தா அப்படியே செய்து விடுவோம் நான் உன்கூடவே வரேன் என்னை தந்தி ஆஃபீஸில் இறக்கி விட்டுடு என்று கணபதி மாமாவின் சைக்கிளில் ஏறி சென்று தந்தி அடித்து விட்டு வந்தாராம் அவர் மட்டும் பூனைக்கு மணி கட்டலை என்றால் அறுபதாம் கல்யாணம்தான் உங்கள் அப்பாவுக்கு என்று சிரிப்பாள் அம்மா இதுபோல கணபதி மாமா வீட்டு கல்யாணம் தாத்தாவால் நிச்சயம் செய்யப்பட்டதும் நடந்தது உண்டு என்று தான் சொல்ல வேண்டும் கணபதி மாமா தன் மக்கள் எல்லோரையும் உறவிலேயே மனமுடித்து கொடுத்து வந்தார் கிட்டத்தட்ட எல்லா அக்கா தங்கை உறவிலேயும் கொள்வினை கொடுப்பினை உண்டு மீனாட்சி அக்காவுக்கு தன் ஐந்தாவது பிள்ளையை தன் அண்ணன் மகளுக்கு மனமுடிக்க வேண்டும் என்ற ஆசை ஆனால் எதனாலேயோ உறவுல சம்பந்த வேணா என்று சொல்லிவிட்டார் என கண்ணை கொண்டு தாத்தாவிடம் வந்து நின்றாள் மீனாட்சி அக்கா ஏண்டா அவள் சொல்கிறதும் நியாயந்தானே அப்பா அது சும்மா சொல்லுது எத்தனை பிரச்சனை வந்துச்சு அவங்களாலனு உங்களுக்கும் தெரியும் தானே ஆமாம் அதுக்கு என்ன பண்ணுறது அவங்க அப்பா செஞ்சதுக்கு புள்ள என்ன சொல்லு நீர் அடிச்சு நீர் விலகாது நாளைக்கு அவள் சொந்தத்துலேயும் ஒருத்தர் வேணும்னு நினைக்கிறான் அதுக்காக இவங்க அண்ணன் கிட்ட நான் போய் என்னன்னு பேசுறது என்றவன் சொன்னான் அது ஒன்றும் பெருசு இல்லை சொல்லிவிட்டா அவங்களே வருவாங்க என்றார் அக்கா எல்லாம் திட்டம் போட்டு வச்சாச்சா என்று கணபதி கேட்க கணபதி நீ கொஞ்சம் இறங்கி வா இத்தனை நாள் உன் கூட சம்சாரம் பண்ணி இருக்கா இந்த ஒன்றில் விட்டு கொடுத்துட்டேன் நாளை பின்ன அண்ணன் வீட்டில் அதை செய்யலை இதை செய்யலைன்னு இவளே பேசுவாப்பா அது ஒன்றும் இல்லை எங்க பிறந்த வீட்டில் யானை மேலே அம்பாரி கட்டி சீர் செய்வாங்க ஆத்தி அப்போ உன்னோட வந்த யானையை முழுங்கிட்டு தான் நீ இத்தண்டிக்கு ஆணையா இறுதியாக தாத்தாவின் வார்த்தைக்காக சம்மதத்துக்கு ஒத்துக்கொண்டாராம் கணபதி மாமா இப்படி ஊரில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் முக்கியமான நபராக நல்லது கெட்ட கெட்டதுகளில் பங்களிப்பு செய்து கொண்டு ஊரே தன் குடும்பமாக வாழ்ந்தவர் அவரை வேற்றாளாக நினைத்து பார்க்க முடியாது யாராலும் உபகாரம்னா கணபதி என்று பேரெடுத்திருந்தார் ஆயிரம் இருந்தாலும் கணபதி மாமாவுக்கு தான் கால் விரல்கள் பற்றி குறையான குறை உண்டாம் தனிமையில் சின்னதாத்தாவிடம் நிறைய வருத்தப்பட்டிருக்கிறாராம் விடுடா எல்லாத்துக்கும் ஏதாவது காரணம் இருக்கும் இதனால உனக்கு என்ன குறைஞ்சு போச்சு என்பாராம் தாத்தா ஆனால் காரணம் எவ்வளவு கொடூரமானது என்பதை விதியை தவிர யாரும் அறிந்திருக்கவில்லை ஒரு கல்யாணத்துக்கு போய்விட்டு இரவு திரும்ப வேண்டிய கணபதி மாமா மறுநாள் ஆகியும் வராததால் மீனாட்சி அக்கா எங்கள் வீட்டுக்கு விசாரிக்க வந்தார் சித்தியம்மா சித்தப்பா ஊருக்கா இல்லடி இங்கதான் தான் ஏன் இல்லை அவர் திருச்சிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வரக்கானோம் சித்தப்பா கூட ஊரை பார்க்க போயிட்டாராக்குன்னு வந்தேன் சித்தி பாட்டி திகைத்தால் இப்படி நடந்ததே இல்லை வந்துடுவாண்டி வேற ஏதாவது வேலையாக இருக்கும் சொல்லி கொண்டு இருக்கும் போதே சின்ன தாத்தா வந்து விட்டார் அப்போது விஷயம் தெரிந்து அவரும் யோசித்தார் சரி நீ போயிட்டு வா மீனாட்சி வந்துடுவான்னு நினைக்கிறேன் இல்லைன்னா நான் சாயரட்ச கிளம்பி போய் விசாரிக்கிறேன் அக்கா போனதும் பருவதம் எனக்கு என்னமோ பண்றது ஒன்றும் மனசுக்கு சரிபடல நான் சரவண பொய்க பக்கம் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கலங்கிய முகத்துடன் தெருவில் இறங்கினார் அதே நேரத்தில் ஒரு தெருநாய் வீதியின் கோடியில் இருந்து பதினோரு கால் மண்டபத்தில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த தெருக்காரர்களின் முன்பாக இறைக்க இறைக்க ஓடி வந்த ஒரு பொருளை கொண்டு வந்து விட்டு ஓடியது அது ஒரு கால் வலது கால் வித்தியாசமான விரல் அமைப்புகளோடு இருந்த அதில் இரு விரல்கள் இல்லை கொஞ்ச நேரத்தில் தெருவே அலறியது தாத்தா உட்பட தெருவாசிகளுக்கு தகவல் பறந்தது அப்பாவும் சித்தப்பாவும் மாமாவும் கண்ணீருடன் தெருவில் பதறிய ஓடியது நினைவிருக்கிறது நாய் சென்ற வழியை உத்தேசமாக தொடர்ந்து கொண்டு ஒரு ஊகத்தில் ஊர் எல்லையில் இருந்த ரயில்வே லைனை அடைந்த போது அத்தனை பேருக்கும் ஒரு கணம் இதயம் நின்றுதான் விட்டது ஊருக்கு போய் திரும்பிய கணபதி மாமா இரவில் ஆளில்லா ரயில்வே லைனை கடக்க முயன்ற போது ரயில் வந்து தூக்கி அடித்திருக்கிறது பாட்டி அம்மா சித்தி எல்லோரும் கணபதி மாமா வீட்டுக்கு ஓடினார்கள் ஊரே கதறி அழுதது சின்ன தாத்தாவின் துயரம் சொல்லில் அடங்குவதா இல்லை மீனாட்சி அக்கா அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தவர் எளவே இரண்டு நாட்கள் ஆயிற்று தாத்தா கணபதி மாமாவின் மூத்த மகன் ராமுவின் பக்கத்திலேயே இருந்து எல்லாம் செய்ய வைத்தார் அதன்பின்பு மீனாட்சி அக்கா தன்னை ஆச்சரியப்படும் விதத்தில் தேற்றி கொண்டு சோகத்தில் இறந்து மீண்டது கடை ஏற்றுக்கொண்டது திருமணமாகாமல் இருந்த ஒரு மகள் மற்றும் இரு மகன்களுக்கு ஊர்க்காரர்கள் அனைவரும் முன்னிற்க திருமணம் செய்து வைத்தது எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் வீட்டில் ஊரில் கணபதி மாமாவின் இடத்தை நிரப்பியது என எல்லாமுமே மிக சாதாரணமாக வாக்கியங்களால் சொல்லிவிடுகின்ற விஷயமில்லை ஒவ்வொன்றும் சரித்திரம் சமீபத்தில் ஊருக்கு சென்றிருந்த போது அம்மா சொன்னாள் என்று கணபதி மாமாவின் கடையில் வெள்ளம் வாங்க சென்றேன் அது இப்போது பல்பொருள் அங்காடியாகியிருந்தது ஆகியிருந்தது ராமு அண்ணா கல்லாவில் இருந்தார் நான் போனதும் நிமிர்ந்து பார்த்தவர் ஆத்தி ஆறு ரவி சித்தப்பா மகளா என்ன ஊர மறந்து போயிட்டீங்க வரப்போக இருக்க வேணாமா வீட்டு பொண்ணுக என்று அன்பாகவும் உரிமையாகவும் விசாரித்தவர் புறப்படும் போது வெள்ளத்தோடு இரு பிஸ்கெட் பாக்கெட்டுகளையும் சேர்த்து கொடுத்தார் எதுக்குன்னு என்றபோது வச்சுக்கு பாப்பா வீட்டில் பிள்ளைங்களுக்கு கொடு மறுக்கா எப்போ வர்றியோ வாங்கிக்க என்று போது என் கையில் இருந்த பிஸ்கட் கண நேரத்திற்கு ஆரஞ்சு மிட்டாயாக தெரிந்தது நிமிர்ந்த பார்க்கையில் கடை சுவரில் சீரியல் செட்டுகளால் சட்டமிடப்பட்ட படங்களில் கணபதி மாமாவும் மீனாட்சி அக்காவும் சிரித்தார்கள் என்றார்